இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எண்பத்தி ரெண்டுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. இங்கிலாந்தில் பிரம்ப்லி என்ற இடத்தில் ரெண்டு கத்தி குத்தி சம்பவங்கள் வியாழன் அதிகாலை நடைபெற்றது. உடனடியாக காவல்துறையினர் வந்து அதனை விசாரணை செய்து வருகிறார். பிரித்தானியாவிலிருந்து பிரான்ஸ் விடுமுறைக்காக சென்ற வேன் ஒன்றில் சென்ற எட் ஜென் என்ப தம்பதிகள் திரும்பி இங்கிலாந்துக்கு வரும்பொழுது அந்த வாகனத்து வாகனத்தில் கலை என்ற இடத்தில் நிப்பாட்டும் பொழுது நிறைந்த சத்தம் கேட்டதாக உடனடியாக போலீசாரை அழைக்க அழைத்தனர். அந்த வாகனத்திலிருந்து ஒருவர் இறங்கி பெட்ரோல் அங்காடிக்குள் சென்றுள்ளார். இவர்கள் இவர்களுக்கு இப்போது அந்த நபரை பிரான்சில் இருந்து இங்கிலாந்தில் கூட்டி வந்ததற்காக சுமார் மூவாயிரம் பவுண்ட்ஸ் தண்டனை பணம் வழங்கிய கடிதம் ஒன்று வந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவுக்கு தேவையான குடிநீர், நிலத்தடி நீர் வற்றி கொண்டு போவதனால் சதேன் கம்பெனி நோர்வேயிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாற்பத்தி ஐந்து லிட்டர் மில்லியன் கணக்கான த குடிநீரை ஒரு ந இறக்குமதி செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் நடிகர் ஒருவர் எண்பத்தி ஒன்பது வயதில் இங்கிலாந்தில் காலமாகியிருக்கிறார். டேம் மேகி சிமித் என்பவர். இவர் ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை இடைப்பட்ட காலத்தில் நாடகங்களில் சிற வ வயலின் வாசிக்கும் ஒருவராக நடித்திருக்கிறார். பின்னர் ஷேக்ஸ்பியர் முதல் ஹரி பொட்டர் வரை அதில் நடிகராக நடித்தார். இப்போது அவர் களமாகியிருக்கிறார். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் தேசிய சொத்து என்று அவரை வர்ணித்துள்ளார். இவருக்கு அவர் இரங்கல் செய்தியும் அனுப்பி இருக்கிறார். மேலும் கட்வர்க் விமான நிலையத்தில் இரண்டு சகோதரிகள் பத்து மாதங்களாக பல தடவைகள் விமான நிலையத்துக்கு செல்லும் போது அந்த விமான நிலையத்தில் உள்ள அங்காடிகளில் பல பொருட்களை திருடி இருக்கிறார்கள். இவற்றை அவர்கள் அவதானித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது சுமார் எண்பதினாயிரம் பவுண்ட்ஸ் பெறுமதியான பொருட்களை திருடி இருப்பதற்காக அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மேலும் இருபத்தி எட்டு ஒன்பது அன்று ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்துக்கு இருபத்தைந்து ஆண்டு நிறைவை ஓட்டி மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்களும் அவருடைய பாரியாரும் ஸ்கொட்லாந்துக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த பாரி பாராளுமன்றத்தில் சார்ல்ஸ் மன்னர் உரையாற்றி இருக்கிறார். மேலும் தொண்ணூற்றி ஆறு வயதுடைய மூதாட்டி ஒருவருக்கு பதினெட்டு மாத ஒத்திவைப்பு சிறை தண்டனை லிவர்பூல் நகரில் கிரவுண்ட் கோர்ட்டில் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் வாகனத்து இவருடைய வாகன கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் சென்ற எழுபத்தி ஆறு வயதுடைய ஒருவரை அடித்ததினால் அவர் த அந்த இடத்திலேயே இறந்து விட்டதற்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, அதிகூடிய வயதுடைய ஒருவர். மேலும் டென்மார்க் டென்மார்க் செய்தி, டென்மார்க்கில் தேசிய விருதினை ஒரு தமிழருக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது வசந்த் செல்லத்துரை என்பவருக்கு இந்த தேசிய விருது சிறந்த விரிவுரையாளர் என்ற பட்டத்தை வழங்கி இவருக்கு இந்த தேசிய விருது வழங்கப்பட்டது. அதனுடன் ஐய ஐந்து லட்சம் குரோன்கள் பரிசும் வழங்கப்பட்டிருக்கிறது. டெனிஸ் மகாராணி அவர்களும் உயர்கல்வித்துறையினரும் இதை சேர்ந்து வழங்கியிருக்கிறார்கள். சென்ற வாரம், அதாவது இந்த வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வழங்கப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன்.